உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, உச்சிதமான கோதுமையினால் உங்களை போஷிப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. சாதாரணதெல்லாம் தூக்கி கொடுக்க மாட்டாருங்க, சிறந்தது தான் கொடுப்பாரு, பெஸ்டானது தான் உங்களுக்கு கொடுப்பாரு. ஓகேங்களாங்க? எங்க கிட்டலாம் பணமே இல்லை, என்கிட்ட பணமே இல்லை, சொத்தே இல்லை, நகையே இல்லை. ஆனா ஏசு இருக்கார்ல, நம்ம கிட்ட யார் இருக்கா? ஏசு இருக்கார். அதனால ஏசு நம்மளை நல்லா வச்சுப்பாரு, பெஸ்ட்டு தான் கொடுப்பார், ரொம்ப நல்லா பார்த்து பாருங்க. நம்ம அம்மா அப்பா பார்க்கறத விட அதிகமா நல்லா பார்த்துக்கிறது யாருங்க? நம்ம ஏசு தான். ரொம்ப நல்லா பார்த்துப்பார், ரொம்ப நல்லா வச்சுப்பார். படைச்சாரு, நம்மளை படைச்சது யாருங்க? தேவன் தானே. படைச்சு தூக்கி போட்டுற மாட்டார். நமக்குள்ள ஏசு இருக்கார்ல, அதனால சிறந்ததை தான் கொடுப்பாரு. ஓகேங்களா? இந்த உலகத்துல நிறைய பேர் நிறைய பணம் வச்சிருக்காங்க. அவங்களால ட்ரெயின்ல வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஏசியில அவங்க டிராவல் பண்ண முடியும், ஃப்ளைட்ல போக முடியும், இந்த உலகத்துல உள்ள பெஸ்டானதெல்லாம் அவங்க அனுபவிக்க முடியும். நம்ம கிட்ட யார் இருக்கா? ஏசு இருக்காங்க. ஆனாலும் சிறந்தது உச்சிதமானதெல்லாம் நம்மளுக்கு தான் கொடுப்பார். நம்ம கிட்ட பணம் இல்லைன்னா கூட ஏசுன்றவர் இருக்கார் நம்ம கூட. அவர் இருக்கிறதுனால இந்த உலகத்திலேயே சிறந்ததெல்லாம் உங்க வீட்டுக்கு தான் வருங்க. ஓகேங்களா? ஐயோ இது இல்லை, அது இல்லை, கவர்மெண்ட் ஜாப் இல்லை, என்கிட்ட நகை இல்லை, சொத்து இல்லை, அப்படி இல்லை, இப்படி இல்லைன்னு கவலைப்படாதீங்க. ஏசு இருக்காரா அது போதும், அது இந்த வாழ்க்கைக்கு ரொம்ப போதும். ஓகேங்களாங்க? அது மட்டும் இருந்தாலே போதும், ஏசு மட்டும் நம்ம கூட இருந்தாலே போதும், ரொம்ப நல்லா வச்சுப்பார், தூக்கி போட்டுற மாட்டார், பத்திரமா பார்த்துப்பாரு. ரொம்ப நல்லா பார்த்துக்கிறது யாருங்க? நம்மளை ஏசு தான். அவர் அன்பானவர், அவர் நம்மளை நல்லா வச்சுப்பாரு. ஒரு நீங்க ஒரு வீட்டில் ஒரு நாய் இருந்தா கூட அந்த நாயை நல்லாவா வச்சுக்க முடியும்? நாயை என்ன பண்ணுவாங்க? சங்கிலி கட்டி எங்கேயா வெளில தான் அதை கட்டி போடுவாங்க, வீட்டுக்குள்ளேயா வைப்பாங்க. ஆனால் நம்ம தேவன் அப்படி கிடையாதுங்க, நம்மளை நல்லா தான் வச்சிருக்காரு. பூமியில நம்ம நினைச்சபடி தான் நம்ம வாழ்றோம். கரெக்டா? நல்லா தான் வச்சுக்கிறார், நல்லா தான் பார்த்துக்கிறாரு. தாவீது வீட்டில் நிறைய பசங்க. தாவீது அப்பா தாவீதை நல்லா வச்சுக்கல. அவங்க அண்ணனுங்க கிட்ட எல்லாம் கவர்மெண்ட் ஜாப் இருந்துச்சு, அரசாங்க உத்தியோகம் இருந்துச்சு. ஆனா நம்ம தாவீது கிட்ட அரசாங்க உத்தியோகம் இல்லை. ஆனா அவங்க கிட்ட யார் இருந்தா? ஆடு மேய்க்கிற இந்த தாவீது கிட்ட யார் இருந்தா? தேவன் இருந்தாரு. தேவன் ரொம்ப நல்லா வச்சுக்கிட்டாரு தாவீதை. அந்த நாட்டிலேயே ராஜாவா ஆக்குறாரு. அவனுக்கு தகுதியே கிடையாது, அவனுக்கு ஆயுதத்தை தூக்குறது கூட அவனுக்கு தகுதி கிடையாது. இந்த ஆயுதத்தை தூக்குறது கூட அவனுக்கு வந்து ஸ்ட்ரென்த்து கிடையாது. அப்பேற்பட்ட தாவீதை தான் தேவன் என்ன பண்ணாரு, சிறந்த பதவி, ராஜா பதவியை கொடுத்துட்டாரு. ஏன்னா தேவன் இருந்தாரு. அவங்க அண்ணன் கிட்ட எல்லாம் கவர்மெண்ட் ஜாப் தான் இருந்துச்சு, தேவன் இல்லை. தாவீது கிட்ட தேவன் இருந்தாரு, அதனால அவனை நல்லா வச்சுக்கிட்டாரு. நம்ம கிட்ட ஏசு இருக்காரா அது மட்டும் செக் பண்ணி பாருங்கங்க. நம்ம இதயத்துல தேவன் இருக்காரா, ஏசு இருக்காரா, அது போதும். சிறப்பா ரொம்ப நல்லா வாழ வைப்பாரு. நல்லா பார்த்து பாருங்க, அதனால கவலைப்படாதீங்க. ஓகேங்களா? உச்சிதமானதெல்லாம் கொடுத்துருவாரு. இந்த பூமியில எதெல்லாம் உச்சிதமானது, பெஸ்ட்டு, சிறந்தது எல்லாமே உங்க வீட்டுக்கு உங்களுக்கு வந்துடும். ஏன்னா இயேசு உங்க இதயத்துல இருக்காரு, உங்க கூட வாழ்றாரு. ஓகேங்களா? நல்லா பார்த்துப்பார், கவலைப்படாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்க. எதுவுமே இல்லை, எங்க கிட்ட பணம் இல்லை, நகை இல்லை, சொத்து இல்லை, அந்தஸ்து இல்லை. ஆனா நீங்க இருக்கீங்கப்பா இயேசுவே, நீங்க எங்களோடு இருக்கீங்க, எங்க மனசுக்குள்ள இருக்கிறீங்க. அதனால நல்லா வச்சுப்பீங்க, எங்களை ரொம்ப நல்லா வச்சுப்பீங்க. உச்சிதமானதெல்லாம் கொடுப்பீங்க, எங்களுக்கு சிறந்தவற்றையெல்லாம் கொடுப்பீங்க. சிறந்தவற்றையெல்லாம் கொடுத்து எங்களை நல்லா பார்த்துப்பீங்க, இந்த பூமியில நல்லா வச்சுப்பீங்க, உங்க பிள்ளைங்களை நல்லா வச்சுப்பீங்க. அதற்காக நன்றி அப்பா. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை இரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும் பா. நன்றி அப்பா. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக, மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக. சாமி உமக்கு நன்றி. மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும்பா, இல்லைன்னா நீங்க நரகத்துல தள்ளி விட்டுடுவீங்க. பா, அது வாழ்ற இடம் இல்லைப்பா நரகம். தீ எரிகிற அக்கினி எரிகிற இடம். அந்த இடத்துக்குலாம் எங்களை அனுப்பாதீங்க. இங்க பூமியிலே எங்களை ஒப்படைக்கிறோம். நல்லா கழுவுங்கப்பா, உங்க ரத்தத்தால், உங்க திரு ரத்தத்தால் கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. அதுக்கு தான் உங்களை வணங்கி காத்துட்டு இருக்கோம். அப்பா, இந்த பூமிக்கு ரெண்டாவது தடவை வர போறீங்க. அந்த நொடி பரிசுத்தமாக வாழ்கின்ற மனிதர்களுக்கு, இயேசுவை வாழ் இயேசுவை வணங்குகின்ற மனிதர்களுக்கு புதிய உடம்பு கொடுப்பீங்க. அது உங்களுக்கு ஒப்பாக இருக்கும். அந்த உடம்பை பெற்றுக்கொண்டு நாங்க பறந்து மதிய வானத்துல உங்களை பார்க்க வருவோம். அந்த தருணத்தை எங்க வாழ்க்கையை விட்டு நாங்க மிஸ் பண்ணிடக்கூடாதுப்பா. அப்படி நாங்க இழந்துட்டோம்னா அந்தி கிறிஸ்து ஆட்சியில மாட்டிப்போம். பா, அங்க அந்த இடத்துக்குலாம் எங்களை அனுப்பி அந்த மாதிரி ஆட்சியில எல்லாம் எங்களை உட்கார வச்சிடாதீங்கப்பா. ப்ளீஸ்ப்பா, எங்களை காப்பாத்துங்க. பரிசுத்த குறைச்சல் இல்லாம பார்த்துக்கோங்க. மூன்றாவது தடவையும் இந்த பூமிக்கு வரப்போறீங்க. இப்போ ஆயிரம் வருடம் இந்த பூமியில நீங்க தங்கி இருப்பீங்கப்பா. தங்கி இருந்து ஆட்சி செய்வீங்க. ஆயிரம் வருடம் ஆட்சி செய்வீங்க அப்பா. அந்த டைமும் எங்களை கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு முழு ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.